Welcome to branding with Sakthi YouTube சேனலுங்க. So இன்னைக்கு நம்ம லக்ஷ்மி பேங்கிள்ஸ் சேலம்ல லொக்கேட் ஆயிருக்கு. ஹோல்சேல் ஷாப்புங்க. சூப்பரான ப்ராடக்ட்ஸ். நீங்க ரொம்ப நாளா நம்ம கிட்ட கேட்டுட்டு இருந்த glass bangles, metal bangles, thread bangles, jewellery items எல்லாமே இவங்களுடைய ஷாப்ல ஹோல்சேல் பிரைஸ்ல கிடைக்குதுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஷிப்பிங் சார்ஜஸ் ரொம்ப அஃபோர்டபுளா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது என்ன ப்ராடக்ட்ஸ், என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஆனா இப்ப நம்மளுடைய ஷாப்புக்கு நேர்ல வரணும்னா எங்க என்ன லேண்ட்மார்க் இருக்குன்னா?
இந்த பழைய பஸ் ஸ்டாண்ட் ஹோட்டலில் இருக்கு.
பழைய பஸ் ஸ்டாண்ட் கிட்ட.
ஆமாம், பழைய பஸ் ஸ்டாண்ட் ஹோட்டலில் இருக்குதுங்க. அவங்க கடையில் வந்து இப்படி ஸ்டேட் பேங்க்கு பேக் பேக் சைடு.
ம் ஸ்டேட் பேங்க்குக்கு பேக் சைடு.
ஆமாம், ஸ்டேட் பேங்க்கு பேக் சைடு பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்படி வந்தாக்க ஹோட்டலில் மேலே இறங்கும்போது ஃபர்ஸ்ட் கடை பெருமாள் கோயில் போகிற வழியிலே இருக்குது.
பெருமாளுக்கு ப- ஆ, பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பெருமாளுக்கு பெருமாள் கோயிலுக்கு போற லொகேஷன்ல தான் எங்களுடைய ஷாப் லொகேட் ஆயிருக்கு. ஸ்டேட் பேங்க்குக்கு பேக் சைடு. ஸோ நீங்க இங்க வந்துட்டு ஃபோன் பண்ணீங்கனாலே உங்களுக்கு லொகேஷன் ஷேர் பண்ணுவாங்க. நீங்க டேரக்டா இங்க வந்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கிளாஸ் பேங்கிள்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் கிளாஸ் பேங்கிள்ஸ்க்கு தான் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ கிளாஸ் பேங்கிள்ஸ் வந்து நம்ம கிட்ட என்னென்ன சைசஸ்ல இருந்து இருக்குண்ணா?
இதெல்லாம் இருக்கும் பத்து இன்ச்சு பத்து இன்ச்சுலேருந்து ரெண்டரை முக்கால் மூணு இன்ச்சு வரைக்கும் இருக்குது எல்லாமே.
எல்லா இன்ச் வரைக்குமே வந்து கு- குழந்தைங்கள பேங்கிள்ஸ் கூட நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆ, எல்லா இன்ச்சு வரைக்கும் இருக்குது. ஆ, குழந்தை பேங்கிள்ஸ் இருக்குது, பத்து இருக்குது, பன்னெண்டு இருக்குது, பதினாலு இன்ச்சு இருக்குது, ரெண்டு இன்ச்சு, ரெண்டே கால், ரெண்டே இருக்கா எல்லாமே இருக்குது. ரெண்டரை சைஸ் இருக்குது.
ஸோ இது வந்து கல்யாண பேங்கிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆ, இது வந்து இதில் வந்து கல்யாணம் பேங்கிள்ஸு இப்படிலாம் வந்து இந்த மாதிரி வேலைக்காப்பள்ளியிலலாம் வந்து ஆமாம், வேலைக்காப்பள்ளியில் எல்லாமே வந்து இருக்குது இந்த மாதிரி.
இது வளகாப்பு வளையல். இது பாருங்க கல்யாண பேங்கிள்ஸ். இது வந்து வளகாப்பு வளையல் சொல்றாங்க. ஏன்னா வளகாப்புல மேக்சிமம் இந்த மெரூன் கிரீன் தானே போடுவாங்க. இது வந்து வளகாப்பு வளையல். ஸோ இதுலயே உங்களுக்கு பிளெயின் பேங்கிள்ஸ் வேணும் அப்படின்னாலும் பிளெயின் பேங்கிள்ஸும் இவங்க கிட்ட இருக்கு.
இதை வந்து கல்யாணம் பேங்கிள்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி பாருங்க.
இது வந்து கல்யாண பேங்கிள்ஸ்ல கோல்டன் கலர்.
இதை கல்யாணம் பேங்கிள்ஸ்லாம் வந்து மேலே போர்டு
இதுல என்ன காஸ்ட் வருதுண்ணா நம்ம கிட்ட?
எல்லா காஸ்ட்லாம் வந்து முப்பத்தி ஆறு ரூபா டஜன்லேருந்து வந்து வருது. முந்நூற்றி அறுபது ரூபா பண்டலு.
பண்டல் முன்னூத்தி அறுபது ரூபாய்.
ஆமாம், இல்லை பன்னெண்டு டஜன் இருக்குங்களா வந்து.
எத்தனை டசன் இருக்கும் நான் இதுல? பன்னெண்டு டசன் இருக்குமா?
ஆமாம், பன்னெண்டு பன்னெண்டு இருக்கும். இதில் வந்து வேலை கம்மி ரேட்டில் வேணும்ல வந்து இந்த மாதிரி இருக்குது.
இல்லைன்னா இதுல இப்ப இதுல இது எத்தனை டசன் இருக்கும்?
இதில் பத்து டஜன் வருது. இதில் ஆ, இதில் பத்து இருக்குது, இதில் பன்னெண்டு இருக்குது.
பத்து டசன் இருக்குங்களா? முன்னூத்தி அறுபது ரூபா தான்.
ஆமாம், முந்நூற்றி அறுபது ரூபா தான் மாதிரி ரேட்டில் வந்து.
பத்து டசன்ல இருந்து பன்னெண்டு டசன் வரைக்கும் இருக்குங்க, வெறும் முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு. சோ எங்க எங்கெல்லாம் நம்ம கொரியர் அனுப்பலாம்னா?
ம், எல்லாம் தமிழ்நாடு, ஆல் தமிழ்நாடுக்குள்ள வந்து அனுப்புறாங்க.
ஆல் ஓவர் தமிழ்நாடு அனுப்பிக்கலாம்.
ஆமாம்,
சோ இது பாத்தீங்கன்னா பன்னெண்டு டசன் வருது, நூத்தி தொண்ணூறு ரூபா மட்டுமே இந்த மாதிரி பேங்கிள்ஸ்.
ஆறு கலர்ஸ் வரும்ல வந்து இந்த மாதிரிலாம் வந்து ஆறு.
சோ இதுல ஆறு கலர்ஸ் வருது. பட் சூப்பரா இருக்குங்க. குவாலிட்டி வேற லெவல்ல கொடுத்துருக்காங்க. இது என்ன காஸ்ட் வருதுன்னா
இது இரநூத்தி நாற்பது ரூபா வரும்.
இருநூத்தி நாற்பது ரூபா மட்டுமே. நான் எத்தனை லைவ்ல இந்த மாதிரி பேங்கிள்ஸ் போட்டிருக்கிறப்ப நீங்க பாத்து கேக்குறீங்க, நீங்க மட்டும் பேங்கிள்ஸ் கலர் கலரா போடுறீங்க, எங்களுக்கும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ இன்னைக்கு சேலம்ல லக்ஷ்மி பேங்கிள்ஸை நாங்க இன்ட்ரடியூஸ் கொடுத்திருக்கோம். சோ தமிழ்நாடு ஃபுல்லாவே ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்காங்கங்க. மிஸ் பண்ணிடாம உங்களுடைய புக்கிங்ஸை போடணும் அப்படின்னா இவங்களுடைய ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் நம்மளுடைய ஃபேஸ்புக் அண்ட் Instagram பேஜ்லயும் போட்டிருக்கோம். பார்த்துட்டு உங்களுடைய புக்கிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்திருக்கோம். சோ இது வந்து இருநூத்தி இருநூத்தி நாற்பது ரூபா மட்டுமே.
நாற்பது ரூபா.
ஸோ இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம எண்ட் வரைக்கும் பாருங்க. Metal bangles, thread bangles, earrings, neck set எல்லாமே அஃபோர்டபுள் பிரைஸ்ல காமிக்க போறோம். ஸோ இது என்ன காஸ்ட் வருதுண்ணா?
எப்படி இரநூத்தி தொண்ணூறுரூவா தான் வருது.
இருநூத்தி தொண்ணூறு ரூபா தான்.
ஆமாம்,
இருநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டுமே. ஆக்சுவலி இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்துல இருந்து பன்னெண்டு டசன் வந்துரும். நீங்க எடுத்து சேல் பண்ணணும்னு நினைச்சா கூட அப்படியே கனெக்ட் ஆயிக்கோங்க. அப்படியே அப்படியே ஹோல்சேலா நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
கோல்டு கவரிங் பேங்கிள்ஸ்லாம்.
இதெல்லாம் கோல்டு கவரிங் பேங்கிள்ஸ் ஆனா இதெல்லாம் என்ன காஸ்ட் வருதுண்ணா?
ஆமாம், கோல்டு கவரிங் ஆறு மாதம் எழுபது ரூபா தான் வருதுங்க இந்த மாதிரி.
எழுபது ரூபா தானா?
ஆமாம்
ஸோ இந்த மாதிரி கோல்டு கவரிங் பேங்கிள்ஸ்லாம் வெறும் எழுபது ரூபாங்க. சூப்பர் சூப்பரா இருக்கு பாருங்க பேங்கிள்ஸ். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் ஒவ்வொரு டிசைன்ஸ்ல வச்சிருக்காங்க. இது எப்படி வீடியோ கால் வந்தா இப்ப நீங்க காமிப்பீங்களாண்ணா?
ஆமாம், காமிப்பேன்.
வீடியோ கால் வந்தா உங்களுடைய டிசைன்ஸை நீங்க பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்ல ஃபோன் பண்ணிடுங்க. ஃபோன் பண்ணிட்டு என்ன டைம் வீடியோ கால் வரலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா உங்க டைமிங் சொல்லுவாங்க. அந்த டைமிங்கை நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு வீடியோ கால்ல வந்து உங்களுடைய என்கொயரிஸை நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க எத்தனை எத்தனை டிசைன்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க பேங்கிள்ஸ்ல. ஸோ இங்க இருக்கிறது அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு கவரிங் பேங்கிள்ஸ் தான். இது என்ன பிரைசிங் ஸ்டார்டிங்னா
கோல்டு எழுபது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் நான் நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்குங்க.
எழுபது ரூபாயில இருந்து நூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய பேங்கிள்ஸ் அத்தனையுமே சூப்பரான பேங்கிள்ஸ்ங்க.
ஆறு மாதம் வரும்.
குவாலிட்டி ஆனா சூப்பரா இருக்கு. இதெல்லாம் மெட்டல் பேங்கிள்ஸ் ஆனா இதெல்லாம் என்ன காஸ்ட்ல இருந்து ஸ்டார்டிங் இருக்குண்ணா?
மெட்டல் பேங்கிள்ஸ் எல்லாம். இது இது பாக்ஸ் நூற்றி தொண்ணூறுவாலேருந்து இருக்குதுல வந்து.
அவ்வளவுதாங்களா?
ஆ, பன்னெண்டு நூற்றி தொண்ணூறுரூவா.
பன்னெண்டு டசன் வெறும் நூத்தி தொண்ணூறு ரூபாங்க. இந்த மாதிரி மெட்டல் பேங்கிள்ஸ் எல்லா சைசஸுமே கிடைக்கும்.
ம், இந்த மாதிரி த்ரெட் பேங்கிள்ஸ்லாம் வந்து வேணும்ட்டு எல்லாமே இருக்குது.
ஏ வாவ், இந்த பேங்கிள்ஸ்லாம் ஞாபகம் இருக்கா?
ம்,
த்ரெட் பேங்கிள்ஸ் நான் எப்பவுமே கலர் கலரா என்னுடைய காஸ்டியூம்க்கு ஏத்த மாதிரி லைவ்ல போடுவேன். நீங்களே கேட்டுட்டே இருப்பீங்க. இதெல்லாம் என்ன என்ன பிரைஸ் வருதுடா?
இது இரநூத்தி இருபது ரூபா பாக்ஸ் வருது.
பாக்ஸே இருநூத்தி இருபது ரூபா தான்.
ஆமாம், பன்னெண்டு இருக்குது உள்ளே. ஒன்று இல்லை, இருபத்தி நாலு கலர்ஸ் இருக்குது.
பன்னெண்டு கலர் வந்துரும்.
பன்னெண்டு இருக்கு.
இருபத்தி நாலு கலர்ஸ் இருக்கு இதுல.
ஆ, பன்னெண்டு இருக்கு. இரநூத்தி நாற்பது ரூபா தான் பாக்ஸு.
பாக்ஸே இருநூத்தி நாற்பது ரூபா தாங்க.
ஆமாம்.
பன்னெண்டு கலர்ஸ் இருக்கான் இதுல.
ஆ
அப்படியே அள்ளிக்கோங்க. வளையல நம்ம பார்த்தா விடவா போறோம். இங்க பாருங்க, அதுல எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. எந்த கலர்ஸ் வேணுமோ அப்படியே அள்ளிக்கோங்க. நான் போடுற அதே த்ரெட் பேங்கிள்ஸ் மாதிரி தான் ஃபர் பேங்கிள்ஸ் இது.
ம்
நான் போடுற அதே ஃபர் பேங்கிள்ஸ் தான். நானே ஜாஸ்தி ரேட்டுக்கு வாங்கினேன். இங்க அதை விட கம்மி. இருநூத்தி
நாற்பது ரூபா பாக்ஸு.
இருநூத்தி நாற்பது ரூபா தான் பாக்ஸே. பன்னெண்டு கலர்ஸ் இருக்கான்.
அறுபது ரூபாலேருந்து
Fancy bangles அறுபது ரூபாயில இருந்து கிடைக்குதாங்க.
அறுபது ரூபாலேருந்துலாம் வந்து
அப்பப்பப்பப்பா கலெக்ஷன்ஸ் ஆகல. வந்தா சீரியஸா சொல்றேன், ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும், பாதி கடை அள்ளிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு பிரைசிங்க்கு கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன்ஸ் வேற லெவல் கலெக்ஷன்ஸ். இங்க பாத்தீங்களா, பவளமணியும் முத்துமணியும் கலந்த வளையல் செட்டு என்ன ரேட் இருக்கும்னு நினைக்கிறீங்க? வெறும் அறுபது ரூபாங்க. அப்படியே நீங்க ரெண்டு கைக்கு வாங்கி போட்டுடலாம். சூப்பரா இருக்கு பாருங்க. அப்படியே அதுல ஃபுல்லாவே பதிச்சு இருக்காங்க. சைசஸும் உங்களுக்கு எல்லா சைசஸுமே கிடைக்கும். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லாவே எனக்கு ஒயிட் கலர் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பேங்கிள்ஸ் இருக்கு. எனக்கு மல்டி கலர் வேணும் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி பேங்கிள்ஸ் இருக்கு. ரிட்டன் கிஃப்ட்டுக்கெல்லாம் நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி கோல்டு.
இங்க பாருங்க, இந்த மாதிரி கோல்டு கலரும் இருக்கு. ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கோல்டு கலர்ஸும் இருக்கு. இது பாருங்க, உங்களுக்கு அப்படியே செட்டு சைட் பேங்கிள். உங்களுக்கு அந்த பார்டர் கட்டுவீங்கல்ல கிளாஸ் பேங்கிள் போட்டு, அந்த மாதிரி இது சைட் பேங்கிள்ஸ். இதெல்லாம் என்ன காஸ்ட் வருதுன்னா
இது நாலு வளையல் வந்து எழுபது ரூபா வருது.
நாலு வளையல் எழுபது ரூபா மட்டுமே. இந்த மாதிரி பார்டர் பேங்கிள்ஸ் இதெல்லாம் நாலு வளையல் எழுபது ரூபா தான். இதெல்லாம் பாருங்க, எத்தனை கலர்ஸ் எத்தனை கலெக்ஷன்ஸ். இங்க பாத்தீங்கன்னா அப்படியே இங்க பாருங்க, அப்படியே பாருங்க, இது ஃபுல்லாவே இந்த பேங்கிள்ஸ் தான். சைட் பார்டர் பேங்கிள்ஸ் நீங்க பிரைடலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு கை ஃபுல்லா போட்டுடலாம் பிரைடல் பேங்கிள்ஸ். ஏ வாவ், இது பாருங்க, கல்லு முத்து ரெண்டும் பதிச்ச பேங்கிள், கலர் கலரா இருக்கு. குட்டி பசங்களுக்கான வளையல்கள். குட்டி பசங்களுக்கு இந்த மாதிரி செட் பேங்கிள்ஸ் வேணும் அப்படின்னா அப்படியே நீங்க பாக்ஸோட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல அப்படியே செட்டா வேணும் அப்படின்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். குட்டி பசங்களுக்குலாம் என்ன பிரைசிங்னா
இது முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஸ்டார்டிங்கில் வந்து.
முப்பத்தஞ்சு ரூபாயில இருந்து இருக்கு ஸ்டார்டிங் பேங்கிள்ஸ்.
ம்
இது பாருங்க, அப்பா இது அப்படியே எவ்வளவு நான் பாக்ஸே
ம் ஐநூற்றி நாற்பது ரூபா தான்.
பாக்ஸே ஐநூத்தி நாற்பது ரூபா தாங்க. எத்தனை கலர்ஸ் எத்தனை டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி plain colour colour metal bangles வேணும் அப்படின்னாலும் கிடைக்குங்க. எல்லா சைசஸ்மே வச்சிருக்காங்க. இதெல்லாம் என்ன காஸ்ட் வருதுன்னா
இது முப்பது ரூபா வருதுங்க.
அவ்வளவுதானா?
முப்பது ரூபா தான்.
வெறும் முப்பது ரூபா கலர் கலர் மெட்டல் பேங்கிள்ஸ் சூப்பரா இருக்கு. Saris, kurti, salwar, full frock எதுக்குனாலும் பேர் பண்ணிக்கலாம். வாவ், த்ரெட் பேங்கிள்ஸ் பாருங்க. ஏ சூப்பரா இருக்குப்பா. இங்க பாருங்க, எல்லா கலர்ஸ்லயுமே இருக்கு த்ரெட் பேங்கிள்ஸ். இதெல்லாம் எவ்வளவுண்ணா வருது?
எழுபது ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
எழுபது ரூபா.
ஆ
வெறும் எழுபது ரூபாயில இருந்து த்ரெட் பேங்கிள்ஸ்ங்க. எல்லா சைசஸும் கிடைக்குமாண்ணா?
நல்லா சைஸ் கிடைக்குங்க.
குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா சைசஸும் கிடைக்குது வெறும் எழுபது ரூபாய்க்கு.
ஆ
த்ரெட் அண்ட் ஸ்டோனு. இந்த மாதிரி கலர் கலர் மெட்டல் பேங்கிள்ஸ் கிடைக்குதுங்க. மேல வந்து உங்களுக்கு கிளிட்டரிங் வச்ச மாதிரி ஒரே சிங்கிள் கலர் வேணும்னாலும் இருக்கு, மல்டி கலர் வேணும்னாலும் இருக்கு. இதெல்லாம் என்ன காஸ்ட்ல இருந்து ஸ்டார்டிங் இருக்குண்ணா?
இது இது எழுபது ரூபாலேருந்து ரோல் இருக்குலேருந்து இருக்குது.
இந்த ஒரு ரோலே எழுபது ரூபா தானாங்க.
ஆ
எப்படி இருக்கு பாருங்க.
இதில் கோல்டு கலரு சில்வர் கலர்
இதுல பாருங்க, கோல்டு மல்டி கலர் ரோலே எழுபது ரூபாய் தான். இந்த மாதிரி கலர் கலரான சென்டர் கிளிப்ஸ் எல்லாம் இருபது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. எத்தனை டிசைன்ஸ் எத்தனை கலர்ஸ் இங்க பாருங்க. எல்லாம் மல்டி கலர் ஸ்டோன்ஸ், எனாமல்ஸ், இதெல்லாம் சிங்கிள்ஸ், மல்டிபிள்ஸ், அப்படியே பல்கா எப்படி வேணும்னாலும் கொடுக்குறாங்க நம்ம லக்ஷ்மி பேங்கிள்ஸ்ல. ஏன்னா ஒரு சில கடையில வெறும் ஹோல்சேல்னு சொல்லுவாங்க, பட் நம்ம லக்ஷ்மி பேங்கிள்ஸ்ல ஒண்ணு வேணும்னாலும் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாவே ஷிப்பிங் சர்வீஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, அறுபது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்க. இந்த மாதிரி கல்லு கிளிப் எல்லாமே சென்டர் கிளிப்ஸ் தாங்க. வெறும் அறுபது ரூபாய் தான். எது எடுத்தாலும் அறுபது ரூபாய். அப்படியே அட்டையா வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்ல எனக்கு ஒண்ணு போதும் அப்படின்னாலும் பத்து டிசைன்ல பத்து கிளிப்ஸை தேடி எடுத்துக்கோங்க. அப்படியே அறுபது ரூபா தான் பாருங்க டிசைன் எல்லாமே அறுபது ரூபாய் தான். இன்னும் நீங்க வீடியோ கால் வந்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். சேலம் வந்தீங்கன்னா கண்டிப்பா லக்ஷ்மி பேங்கிள்ஸை விசிட் பண்ணுங்க. ஹோல்சேல் பர்ச்சேசிங் அவைலபிள் இருக்கு. ரீட்டைல் அண்ட் ஆன்லைனும் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை. ஆ இல்லை பூவில் வந்து யாருமே இல்லை.
வெறும் அறுபது ரூபாய்க்கு கிளிப் சூப்பரா இருக்குல்ல? கிளச் கிளிப்ஸ் எல்லாம் எவ்வளவு வருதுண்ணா?
இது மூணு ரூபா பீஸில் வந்து வருது.
பீஸ் மூணு ரூபா தானா?
ஆமாம், பீஸில் வந்து மூணு ரூபா, மூணு ரூபாலேருந்து ஸ்டார்ட்.
ஒரு பீஸே மூணு ரூபா தானாங்க. வாவ், இங்க பாருங்க, பீஸே மூணு ரூபா.
பீஸில் வந்து மூணு ரூபாலேருந்து
இன்னைக்கு கடையே காலி ஆயிடும்னு நினைக்கிறேன் லக்ஷ்மி பேங்கிள்ஸ்ல.
மூணு ரூபா, மூணு ரூபா. ம்
சூப்பர் சூப்பரா இருக்கு டிசைன்ஸ். இங்க பாருங்க, இந்த மாதிரி கிளிப்ஸ், பட்டர்ஃபிளை கிளிப்ஸ் பாருங்க.
இந்த மாதிரி வந்து மூணு ரூபாலேருந்து
எல்லாமே மூணு ரூபா தான். ஒரு பீஸ் மூணு ரூபாய் தான். அப்படியே இந்த கவரோட வேணும்னா இப்ப எவ்வளவு ஆகும்னா?
இது
இது அப்படியே அப்படியே செட்டா எங்க கவரோட கொடுங்க அப்படின்னு கேட்டா
நல்லா நூற்றி எட்டு ரூபா வரும்.
கவரே நூத்தி எட்டு ரூபாய்.
ஆமாம், முப்பத்தி ஆறு பீஸ் இருக்கும்.
முப்பத்தி ஆறு பீஸ் இருக்குங்க. கவரே நூத்தி எட்டு ரூபாய் தான்.
ம்
ஒரு கிளிப்பு நூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேங்க நானு.
ம்
கவரே நூத்தி எட்டு ரூபானா மூணு வேளைக்கு மூணு கிளிப்பு மாத்தலாம் போல இருக்கு. சூப்பரா இருக்குங்க டிசைன். இதெல்லாம் பாருங்களேன், பார்த்தா விட மாட்டோம். இதெல்லாம் எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் மேட்ச் ஆகும். ஒரு பீஸ் வேணும்னா மூணு ரூபாய் தான். கவரே முப்பத்தெட்டு பீஸ் இருக்கு. அப்படியே வேணும்னா உங்களுக்கு வந்து வெறும் நூத்தி எட்டு ரூபாய் தான். ஸோ இந்த கிளிப்பை சிங்கிள் சிங்கிள் டிசைன் என்னென்ன இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? எங்களுடைய ஷார்ட்ஸை பாருங்க. ஃபேஸ்புக், Instagramல போட்டிருக்கோம். Youtubeல ஷார்ட்ஸ் வருதுங்க. ஒவ்வொரு கிளிப்பா காமிச்சு போட்டிருக்கோம். அதுல போய் பாத்தீங்கன்னா எல்லா கிளிப்போட டிசைனும் தெரியும். எந்த டிசைன் வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு அப்படியே பல்க் புக்கிங்கோ சிங்கிள் புக்கிங்கோ நீங்க போட்டுக்கலாம். எக்கச்சக்கமான கிளிப்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. சோ இந்த மாதிரி குட்டி குட்டி சென்டர் கிளிப்ஸும் அவைலபிள் இருக்குங்க. வெறும் மூணு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங். கலெக்ஷன்ஸ் பாருங்க எப்படி வச்சிருக்காங்கன்னு, எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. இந்த மாதிரி முத்துமணி எல்லாம் என்ன பிரைஸ் வருதுன்னா
முப்பது ரூபா நம்ம.
முப்பது ரூபா தான்.
ம்
ஏ இந்த முத்துமணி எல்லாம் பாருங்களேன், த்ரீ லேயர் வித் ஹூக் ஹேங்கிங்கோட வெறும் முப்பது ரூபாய் தான். பியூர் ஒயிட்ல வேணும்னாலும் இருக்கு, ஆஃப் ஒயிட்லயும் இருக்கு. சூப்பர் சூப்பரா இருக்கு. Two layer, single layer, three layer, four layer பாருங்க. மேல எல்லாம் பாருங்க, டூ லேயர் ஃபோர் லேயர்லாம் இருக்கு. எல்லாமே முப்பது. எது எடுத்தாலும் முப்பது ரூபா வேணா.
முப்பது ரூபா, நாற்பது ரூபா லாஸ்ட்.
முப்பது ரூபா நாற்பது ரூபா, வெறும் முப்பது ரூபா நாற்பது ரூபா.
ம்
இதெல்லாம் பாருங்க, சிங்கிள் மணி முத்து முத்துமணி வெள்ளை கலரு சூப்பரா இருக்கு பாருங்க.
ம் ம் இதெல்லாம் பாருங்க, நூற்றி இருபது.
மாதிரி ஜிமிக்கி தோடெல்லாம் வெறும் இருபது ரூபாங்க. எல்லா கலர்லயும் கிடைக்கும். எத்தனை பீஸ் கேட்டீங்கனாலும் கிடைக்கும்.
இது பாருங்க, அறுபது ரூபா.
இங்க பாருங்க, இந்த மாதிரியே வச்சிருக்காங்க. ஃபுல்லாவே ஸ்டோன்ஸ் வச்சது, இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சு கலர் கலரா வச்சிருக்காங்க பாருங்க. வெறும் இருபது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்கங்க. சோ அப்படியே இங்க பாருங்க, வா இதெல்லாம் பாருங்க, ஆக்சிடைஸ்ல கொடுத்துருக்காங்க.
ம் இப்படிலாம் வந்து வந்து வீடியோ எடுத்துக்கணும்.
இதெல்லாம் என்ன வருதுண்ணா பிரைஸ்?
இது முப்பது ரூபா வருது இல்லை அந்த பீஸ்.
வெறும் முப்பது ரூபாய்க்கு ஆக்சிடைஸ்டு. இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு.
ம்
வெறும் முப்பது ரூபாய் தான். நீங்க வீடியோ கால் வந்தீங்கன்னா பொறுமையா செலக்ட் பண்ணி நீங்க வந்து எடுத்துக்கலாம்.
ம்
இது பாருங்க, இந்த மாதிரி ஜிம்காஸ்லாம் பாருங்க. பெரிய பெரிய நீங்க டிசைனர் சாரி, பட்டு சாரிக்கெல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ அறுபது ரூபா தான் வேறு இல்லை வந்து.
இப்ப வீடியோ கால் வந்தாங்கன்னா நீங்க பொறுமையா இதெல்லாம் எடுத்து காட்டிடுவீங்க இல்லைன்னா எதுனாலும் அவங்க செலக்ட் பண்ணிக்கலாம்.
இப்படி பாருங்க. ஆ எல்லாமே எடுத்துருக்கேன். ஆ
சோ இங்க இருக்கிற ஜிமுகாஸ்லாம் பாருங்க, ஸ்டார்டிங் வெறும் இருபது ரூபா தாங்க. இருபது ரூபால உங்களுக்கு இவ்ளோ இவ்ளோ பெரிய ஜிமுக்கா ரீசெல்லிங் பண்றவங்க கண்டிப்பா கனெக்ட் ஆயிக்கோங்க. இந்த மாதிரி ஜிமுக்காஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. மெட்டல் ஜிமுக்காஸ்லாம் அதுல பாருங்க, உங்களுக்கு பீச் ஜிமுக்காஸ், ஆக்சிடைஸ்டு எல்லாமே கவர் ஆகுது. இதெல்லாம் பாருங்க, பீச் ஜிமுக்காஸ் சூப்பரா இருக்கு. இதுலயே உங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் ஸ்டோன்ஸ் வேணும் அப்படின்னாலும் இவங்க கிட்ட இருக்குங்க.
இந்த மாதிரிலாம் வந்து மூணு ரூபாலேருந்து இருக்குது ஜோடியில் வந்து.
இதெல்லாம் பாருங்க, ஜோடியே மூணு ரூபாய் தான். Single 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 earrings stud type ஜோடியே மூணு ரூபாய் தானா. இதுவே சிங்கிள் வேணும்னாலும் கொடுப்பீங்க.
ஆ முப்பத்தி ஆறு ரூபா இப்படி அட்டை.
முப்பத்தி ஆறு ரூபா செட்டு, செட்டு முப்பத்தி ஆறு ரூபா.
ஆ அட்டை எப்படியும் மு
ஒரு அட்டை முப்பத்தி ஆறு ரூபாவாம். இந்த மாதிரி பன்னெண்டு ஜோடி இருக்கும்.
பன்னெண்டு ஜோடி வரும்.
இந்த மாதிரி கலர் கலரா வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
முப்பத்தி ஆறு ரூபா ஒரு செட்டே. இதெல்லாம் பாருங்க, அழகா இருக்கு குட்டி குட்டியா. சோ இந்த மாதிரி ஊக்கு ஹேங்கிங்ஸ் எல்லாம் இருக்குங்க, குட்டி குட்டி ஹேங்கிங்ஸ்.
ம்
இதெல்லாம் என்ன காஸ்ட் வருதுன்னா மூணு ரூபாயில இருந்தே ஸ்டார்டிங் இருக்கு இதெல்லாம்.
இது மூணு ரூபாலேருந்து இதில் வந்து ஸ்டார்டிங். ம் மூணு ரூபா, நாலு ரூபா.
இதெல்லாம் வெறும் மூணு ரூபா தான் இந்த மாதிரி இயரிங்ஸ் எல்லாம். இதெல்லாம் பாருங்க, மல்டி கலர்ல இருக்கு. வெறும் மூணு ரூபா தான் இதெல்லாம். இதெல்லாம் பாருங்க, வெறும் ஆறு ரூபா தான் இந்த மாதிரி இயரிங்ஸ்லாம். இந்த பாருங்க, இதெல்லாம் கலர் கலரா இருக்கு. ஆறு ரூபால இருந்து. ஏ வா, இங்க பாருங்க, வெள்ளி கம்மல் மாதிரி இருக்கு. ஜிமிக்கி, குட்டி ஜிமிக்கி. இது எவ்வளவுனா
இதே மூணு ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
மூணு ரூபா தானாங்க. குட்டி வெள்ளி ஜிமிக்கி மூணு ரூபாய்க்கு எங்க கிடைக்குது? பால் வெள்ளி சூப்பரா இருக்கு.
ம் பாருங்க,
இது பாருங்க, நட்சத்திர கம்மல். ஏ முத்து கம்மல், திராட்சை கொத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி திராட்சை கொத்து. இதெல்லாம் பாருங்க, நிலா கம்மல். இங்க இதெல்லாம் பாருங்க, மயில் கம்மல் பாருங்க, எட்டு ரூபா, பத்து ரூபா, பாஞ்சு ரூபா தான்.
எட்டு ரூபா, பத்து ரூபா, பாஞ்சு ரூபா வந்து
அதுலயே பாருங்க கலர்ஸ். இந்த மாதிரி ஃபேன்சி இமிடேஷன்ஸ் இருக்குங்க. வெறும் எழுபது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் கொடுக்குறாங்க. School dance competition, annual day ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி செட்டு செட்டா நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா இன்னுமே பிரைஸ் கம்மியாகும். இதெல்லாம் பாருங்க, ரோஸ் கோல்டு கலரு சூப்பர் சூப்பரா இருக்கு பாருங்க designs.
rose Gold, silver,
Rose gold, silver, glow gold எல்லா டிசைன்ஸுமே இருக்கு பாருங்க. வெறும் எழுபது ரூபா தான்.
இந்த மாதிரிலாம் என்ன கலர் வேணுமோ வந்து இப்படி கலரெல்லாம் வந்து வாங்கிக்கலாம்.
இப்போ இதுல கலர் கலராகவும் வந்துருது. இதெல்லாம் என்ன காஸ்ட் வருதுன்னா
ஆ இது முப்பது ரூபாலேருந்து இதில் வந்து காஸ்டியூமில் வந்து
முப்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி மல்டி கலரு, இந்த மாதிரி பிங்க் கலரு, முப்பது ரூபா மட்டுமே ஒரு செட்டு.
முப்பது ரூபாலேருந்து இதில் வந்து காஸ்ட்.
வெறும் முப்பது ரூபாய்க்கு கலர் கலரா இருக்கு பாருங்க. எல்லா ட்ரெஸ் கலர்லயும் இருக்கு. Maroon, blue, red, green, white, ஆரஞ்சுன்னு வெறும் முப்பது ரூபா.
இந்த black metal, silver metal, gold.
இது பாருங்க, பிளாக் மெட்டலு. வாவ், நெக்குக்கு பாத்தீங்கன்னா அந்த செட்டு வித் இயரிங்கோட. இது என்ன காஸ்ட் வருதுன்னா
இது நாற்பத்தஞ்சு ரூபா காஸ்ட்.
நாற்பத்தஞ்சு ரூபா மட்டுமே black metal.
Black metal, silver metal எல்லாமே இருக்குது.
Black metal, silver metal எல்லா டிசைனும் கிடைக்குது நம்ம லக்ஷ்மி பேங்கிள்ஸ்ல. இந்த மாதிரி சோக்கர் செட் எல்லாம் வெறும் நூத்தி இருபது ரூபாங்க. நம்ம லக்ஷ்மி பேங்கிள்ஸ்ல இந்த மாதிரி கண்ணாடி வளையல் மட்டும் இல்லாம இந்த மாதிரி சோக்கர்ஸும் இருக்கு. சோ நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பாக்குறவங்க பிராண்டிங் வித் சக்தி பேஜை ஃபேஸ்புக் சேனல், Instagram சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த இவங்களுடைய ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் நிறைய கவர் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான ஹோல்சேல் ஷாப் வீடியோஸ் நம்ம பேஜ்ல வந்துகிட்டே இருக்கு. பேங்கிள்ஸ் அண்ட் இந்த மாதிரி choker set, neck set, imitation jewellery, bindi packet, fancy items எதுனாலும் நீங்க லக்ஷ்மி பேங்கிள்ஸ்ல கனெக்ட் ஆயிக்கலாம். இங்க பாருங்க, சோக்கர் செட்ஸ்ல என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க. சூப்பர் சூப்பரா இருக்கு. இதெல்லாம் என்ன காஸ்ட் வருதுன்னா
இது நாற்பது ரூபா ஃபர்ஸ்ட் ரேட்டு ஆமாம்.
வெறும் இருநூத்தி நாற்பது ரூபா. வெறும் இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு சூப்பர் சூப்பரான சோக்கர் செட்டு. ஸோ இந்த மாதிரியான ஹேர் பின்ஸ், ஹேர் கிளிப்ஸ், இந்த குஷி கிளிப்பு இதெல்லாம் பாருங்க என்னென்ன சைசஸ்ல வச்சிருக்காங்க பாருங்க. எல்லா சைசஸும் எல்லா டிசைன்ஸுமே இங்க அவைலபிள் இருக்கு. இதுவுமே நீங்க ஒரு அட்டை வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அப்படியே ஒரு ஒரு அட்டை நீங்க தனித்தனியா வாங்கிக்கலாம். என்னென்ன டிசைன் இருக்கு, என்னென்ன பாருங்க கலர்ஸ்ல கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கிளிப்ஸும் இவங்க கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி அழகான ரோசஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வெறும் எட்டு ரூபா, பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, ஏழு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு ரூபால இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ம்
இந்த மாதிரி ரோசஸ் கலர் கலராகவும் இவங்க கிட்ட கிடைக்குது. இங்க பாருங்க, இந்த மாதிரி எந்த கலர்ஸ் வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். உங்களுடைய ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா நீங்க வச்சுக்கலாம். ஒரிஜினல் ஃபிளவர்ஸ் மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, மேல அப்படியே பாருங்க, எல்லாமே எக்கச்சக்கமான ரோஸ் ஃபிளவர்ஸ் தான். ரோஸ், சன்ஃபிளவர், குட்டீஸ்க்கான டபுள் சைட் கிளிப்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ இந்த பொட்டெல்லாம் பாருங்க, வெறும் மூணு ரூபாய் ஆறு ரூபாயில இருந்து இருக்குங்க. இந்த மாதிரி கலர் கலரா கல்லு வச்ச பொட்டு, பிரைடல் பொட்டு, இந்த மாதிரி டிசைனர் பொட்டு எல்லாமே கிடைக்குது. வெறும் மூணு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங். இங்க பாருங்க, இந்த மாதிரி கல்லு பொட்டெல்லாம் வெறும் மூணு ரூபாய் தான் ஸ்டார்டிங். ஸோ இந்த மாதிரி ஜடைக்கு வைக்கிற பேண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் மூணு ரூபாய் தான். அப்படியே இதுல எல்லா கலர்ஸுமே கிடைக்கும். இந்த மாதிரி ரப்பர் பேண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, பீஸ் ஒரு ரூபாய் தாங்க. ஒரு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
சைஸ் பாருங்கம்மா வந்து.
சூப்பர் சூப்பரா இருக்கு. இதுலயுமே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வேணும்னாலும் கிடைக்கும்.
ஆ ஆமாம், இதெல்லாம் வந்து சைஸ் பொறுத்து இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி பஞ்ச் ஆஃப் ரப்பர் பேண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, Black colour, velvet, fur material நிறைய வச்சிருக்காங்கங்க.
இதெல்லாம் வந்து ரேட் தான். இல்லை காலேஜில் வந்து கம்மியாக இருக்கலாம் வந்து பரவாயில்ல. இல்லை இந்தா இது வாங்கிக்கோ.
எல்லாமே ஒரு ரூபா. ஸோ இந்த மாதிரி ஜவுரி முடிங்க, டோப்பா முடி வேணும் அப்படின்னா நூத்தி ஐம்பது ரூபால இருந்து ஸ்டார்டிங் இருக்காங்க. முடி வளரலையேன்னு கவலையே வேண்டாம், இந்த மாதிரி வாங்கி வச்சிடலாம். ஸோ இதுல வந்து உங்களுக்கு கிளிப்போட அட்டாச் பண்ணதும் இருக்கு, சின்னது இருக்கு, பெருசு இருக்கு. இந்த மாதிரி லாங் வேணும்னாலும் கிடைக்கும். வெறும் நூத்தி ஐம்பது ரூபால இருந்து ஸ்டார்டிங்க. ஸோ இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்க வைக்கிறதுக்கு செட்டே அப்படியே முந்நூறு ரூபால இருந்து இருக்குங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு அந்த வலை வச்சிருக்காங்க. நீங்க உங்களுடைய கொண்டையில வந்து இதை அப்படியே நீங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு கொண்ட ஊசி போட்டுறது தான். முந்நூறு ரூபால இருந்து இருக்கு. நிறைய டிசைன்ஸ் இருக்கு. வாட்ஸ்அப் வந்துருங்க. ஸோ வாட்ஸ்அப் மூலயமா நீங்க வீடியோ கால் வந்து செலக்ட் பண்ணிக்கலாங்க.
எல்லாம் வீடியோ கால் பண்ணு.
தமிழ்நாடு ஃபுல்லா கொரியர் அனுப்பிட்டு இருக்காங்க. சேஃப் அண்ட் செக்யூரா உங்களுக்கு இந்த மாதிரி கிளாஸ் பேங்கிள்ஸ் முதல் கொண்டு சேஃபா வந்து ரீச் ஆயிடுங்க. ஆன்லைன் பேமெண்ட் தான், சிஓடி கிடையாது. ஷிப்பிங் சார்ஜஸ் பிளஸ் தான் சொல்லியிருக்காங்க. இமீடியட்டா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பர்ல காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம லக்ஷ்மி பேங்கிள்ஸோடைய ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் வீடியோஸ் எல்லாமே Instagram, ஃபேஸ்புக் அண்ட் Youtube ல வந்து போட்டிருக்கோம். ஸோ அதையும் பார்த்து நீங்க க்ளோஸ் அப்ல கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா எங்களுடைய ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸை கண்டிப்பா பாருங்க. மறக்காம எங்களுடைய பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.